இந்து சமய அறநிலைத்துறையால ஆரம்பிக்கப்படக்கூடிய அந்த கல்லூரிகள் இருக்கு தெரியுமா? அதில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவை ரொம்ப அதிகமாக கொண்டு வந்திருக்கிறாரு. அதாவது மற்ற காலேஜுகளுக்கெல்லாம் கேம்பஸ் இன்டர்வியூ போகிற மாதிரி இந்து சமய அறநிலைத்துறையிலே படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கும் கேம்பஸ் இன்டர்வியூ போகணும் அப்படின்னு சொல்லி அந்த துறை அமைச்சராக இருக்கக்கூடிய sekar babu அவர்களுக்கு உத்தரவு போட்டு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சென்னை கபாலீஸ்வரர் கல்லூரியில் மட்டும் 206 பேர் பெரிய பெரிய எம்என்சி கம்பெனியில் பிளேஸ் ஆனாங்க. இந்த 206 பேரில் 116 பேர் பெண்கள். என்னென்ன நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா TCS, MMC, Axis Bank, Q Connect, Quess Corp, Wheels India, HDB, Jana Bank, Net Ambit, V4 Solutions அப்படின்னு சொல்லிட்டு பல நிறுவனங்கள் இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் 2000 மாணவர்கள் பிளேஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோயில் சொத்து அப்படின்ற பேர்ல சும்மா அது இல்லாம மாணவர் சமூகங்களுக்கு அதை பயன்படணும், அதன் மூலமாக இங்க எல்லாருமே கல்வி பெறணும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்திற்காக தான் இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்திலேயே அப்படி ஒரு சட்டப்பிரிவு இருக்கு. அதன் அடிப்படையில் மிகச் சிறப்பாக இந்த ஆட்சி காலத்துல கல்லூரிகள் துவங்கப்பட்டு அவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ கொடுத்து அவங்க வாழ்வாதாரம் முன்னேறி போய்கிட்டு இருக்கு. அதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், HRNC department சார்பாக மட்டும் 25 ஸ்கூல் நடத்தப்படுதுன்னு, இதுல 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த 9 அரசு கலைக்கல்லூரி அப்புறம் ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் மட்டும் 12,137 மாணவர்கள் படிக்கிறாங்க. இழுத்து மூடிட்டோம்னா இந்த மாணவர்கள் எங்க போய் படிப்பாங்க? இதற்கு edappadi palanisamy பதில் இருக்கா?